Hi friends, welcome back to our channel TNPSC for success. First வந்துட்டு நம்ம தமிழ் வந்து இதுக்கு முன்னாடி பார்ட் 1ல் பார்த்தோம். இப்போ பார்ட் 2வாக வந்துட்டு நான் பொது அறிவு மற்றும் திறனறிவு வந்து போடுறேன். தமிழ் வந்துட்டு இன்னும் எனக்கு சில கேள்விகளுக்கு வந்து விடைகள் கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறமா நான் அடுத்த பார்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பொது அறிவு பற்றி நம்ம கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2024-25 ஆண்டைய தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி அதன் உற்பத்தி திறனை பொறுத்து பின்வருவனவற்றை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும்னா எண்ணெய் வித்துக்கள், அதுக்கப்புறமா மக்காச்சோளம், அது கடைசியாக தான் நெல் வரும். ஸோ ஆப்ஷன் வந்துட்டு பி, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். அடுத்தது வந்துட்டு ரீசனிங் கேட்டிருக்காங்க. அதாவது வந்துட்டு கூற்று காரணம், அரசு புறம்போக்கு நிலங்களை தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு வழங்குவதன் வாயிலாக அரசு நிதி வருவாயினை பெருக்கிக் கொள்ளலாம். இது காரணம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மனிதநேயமிக்க நபர்கள் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களின் கல்வியினை மேம்படுத்தும் பொருட்டு பஞ்சமர் பள்ளிகளை செங்கல்பட்டில் உள்ள பஞ்சமி நிலங்களை நடத்தி வந்தனன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரெண்டுமே சரிதான். ஸோ ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. ஆறானது ஏயினுடைய சரியான விளக்கம். ஆப்ஷன் பிங்கிறது வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்கண்ட தமிழ்நாடு நிதி அமைச்சர்கள் அவர்களின் பட்ஜெட் ஆண்டை அடிப்படையாக கொண்டு கால வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, பன்னீர்செல்வம், டாக்டர் நெடுஞ்செழியன், பழனிவேல் தியாகராஜன், தங்கம் தென்னரசு. ஸோ 2, 1, 3, 4 இதுதான் வந்துட்டு சரியான விடை. ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், தமிழகத்தில் வாழ்ந்த மூவேந்தர்களின் பெருமை ஆட்சித்திறம் பற்றி ஒரு சில கருத்துக்களை மட்டுமே திருவள்ளுவர் நமது குறட்பாக்களை தந்துள்ளார். இது வந்து கூற்று. காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க, மன்னர்களின் ஆட்சித்திறம் பற்றிய கருத்துக்களை கூற வேண்டும் என கருதினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் சி, அதாவது கூற்றும் தவறு காரணம் தவறு. ஸோ கூற்று காரணம் இரண்டும் தவறு, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்தது பாருங்க, திருக்குறளில் அமைந்துள்ள துறவறவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. 18, 13, 12, 16. ஆப்ஷன் பி, அதாவது 13ங்கிறது தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்தது பாருங்க, இது வந்துட்டு பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியான இணையை கண்டறிக. நியூ இந்தியா பாரதியார், தேசபக்தன் வாவே சுப்பிரமணியன், நவசக்தி திருவி கல்யாண தி இந்து ஜி சுப்பிரமணியம்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 3 மற்றும் 4 தான் சரி. நவசக்தி, தி இந்து இது ரெண்டு மட்டும்தான் வந்துட்டு சரியான விடை. சரியான வாக்கியங்களை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் கட்சி 1923 சென்னையில் நடந்த தேர்தலை புறக்கணித்தது. அடுத்தது பாருங்க, சுயராஜ்ய கட்சி 11 இடங்களில் வெற்றி பெற்றது. சென்னையில் நீதி கட்சி அமைச்சரவை அமைந்தது. காமராஜர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தினை வழிநடத்தினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1, 2, 3 இது மூணுமே வந்துட்டு சரியானது. ஆப்ஷன் டி தான் வந்துட்டு சரியானது. அடுத்த கேள்வி பாருங்க, குறியிடாத ஆர்என்ஏ என்சிஆர்என்ஏ என்ன முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. புரதத்திற்கான குறியாக்கம், பிரதி, மரபணு கட்டுப்பாடு, கார்போஹைட்ரேட் தொகுப்பு. ஸோ ஆப்ஷன் சி மரபணு கட்டுப்பாடுங்கிறது தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்து பாருங்க, ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க, ரவீந்திரநாத் தாகூர் சர்பட்டத்தை துறந்தார். காரணம் வந்துட்டு ஏப்ரல் 13 1919 அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆப்ஷன் ஏ, அதாவது கூற்று ஏ ஆர் காரணம் ரெண்டுமே சரி. ஆர் ஏவினுடைய சரியான விளக்கம் இதுதான் வந்துட்டு சரியான விடை. சிந்து நாகரிகம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு 1920களில் மார்டிமர் வீலர் ஹரப்பா பகுதிகளில் அகழ்வாய்வு நடத்தினார். மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் 26 குறியீடுகளை கொண்டுள்ளது. பிராகிருத கல்வெட்டுகளில் மெலுகா என்ற சொல் சிந்து பகுதியை குறிக்கிறது. ஸ்டெடட் கல்லில் அமைந்த மதகுரு அரசன் மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு எது சரியானது, அதாவது எது உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. 1 மற்றும் 3 இதுதான் வந்துட்டு உண்மையான கூற்று. அடுத்தது வந்துட்டு கீழ்கண்டவற்றை பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சட்டத்தோட பெயர், அந்த வந்து இயற்றப்பட்ட ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி, பின்வரும் விருதுகளை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. Bharat Ratna, Padma Vibhushan, Padmashri, Padma Bhushan. So option வந்துட்டு பி 1 2 4 3 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்தது பாருங்க, A is to B equal to 3:7, B is to C equal to 7:6 எனில் சி மற்றும் ஏவின் விகிதம் வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 1:2 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, இரண்டு எண்களின் விகிதம் 3:4 மற்றும் அதன் மீ போ வா மதிப்பு 4 எனில் அவைகளின் மீ சீமா. இது கொஞ்சம் ஈஸியான கேள்வி தான். ஸோ 48 இதுதான் வந்துட்டு சரியான விடை. இதில் வந்து மீ சீமா எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த கேள்வி, ஒரு எண் எக்ஸ் ஆனது 13ஆல் வகுப்படும். இந்த எண் 16, 24 மற்றும் 32ஆல் வகுக்கும் போது ஒவ்வொரு முறையும் மீதி 6 கிடைக்கிறது எனில் எக்ஸின் மிகச்சிறிய மதிப்பு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ 390 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம், ஸ்பேஸ் மைத்ரி என்பது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு இடையிலான கூட்டு விண்வெளி திட்டம் கொடுத்துருக்காங்க. காரணம் பாருங்க, இத்திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கான அணுகல் செலவினை இந்தியா குறைக்க எண்ணுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ ஏ மற்றும் ஆர் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கான சரியான விளக்கம். ஆப்ஷன் ஏங்கிறது தான் வந்துட்டு இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாம்பே திட்டம், காந்திய திட்டம், மக்கள் திட்டம், சர்வோதய திட்டம், அது ப்ளஸ் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு எது சரியான எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி, அதாவது காந்திய திட்டமும் சர்வோதய திட்டம் இது ரெண்டு மட்டும்தான் வந்துட்டு சரியான ஆன்சர். இதுக்கு அடுத்து டக்கு டக்குன்னு நம்ம போயிடலாம். அடுத்த கேள்வி பாருங்க, திருக்குறள் கொடுத்துருக்காங்க.
மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்சை வாரின் தலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் பாருங்க. கூற்று 1 என்ன கொடுத்துருக்காங்க? வாய்மை பேசுபவர்கள் தானம் தவம் செய்பவர்களை விட சிறந்தவர்கள். கூற்று 2 வந்துட்டு வாய்மையே பேசினாலும் தானம் தவம் செய்பவரே சிறந்தவர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று 1 தான் வந்துட்டு சரி. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட நூட்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வெற்றி வேட்கை, நன்னெறி, நீதிநெறி விளக்கம், நல்வெளி. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் வந்து பாருங்க. வெற்றி வேட்கை அதிவீர ராம பாண்டியன், நன்னெறி வந்துட்டு துறைமங்கலம், அடுத்தது வந்துட்டு நீதிநெறி விளக்கம் வந்துட்டு குமரகுருபரர். ஸோ வெற்றி வேட்கை, நீதிநெறி விளக்கம் இது ரெண்டுமே தெரியும். அதனால நம்ம ஆன்சர் டக்குன்னு போட்டுடலாம். ஸோ ஆப்ஷன் வந்துட்டு சி 3 4 2 1 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது காலம் 1 காலம் 2 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நோய்கள் கொடுத்துருக்காங்க. டெங்கு, இளம்பிள்ளை வாதம், தட்டம்மை, சின்னம்மை கொடுத்துருக்காங்க. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் பி 2 1 3 4ங்கிறது தான் வந்துட்டு சரியான விடை. கீழ்கண்டவற்றில் காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அம்சங்கள் எவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆப்ஷன் டி 2 மற்றும் 4 தான் கரெக்ட். அதாவது வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை தொடர்ந்து சிறையில் வைப்பது, பகத்சிங் மற்றும் அவருடைய தோழர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை குறிப்பது. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. சுபாஷ் சந்திர போஸின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் ஜனவரி 23ஆம் தேதி தேசிய விடுமுறை நாளாகும். இது வந்து மூணாவது கூற்று. இதில் மொத்தம் 3 கூற்று கொடுத்துட்டு எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மூணாவது கூற்று மட்டும்தான் வந்துட்டு தவறானது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். கூற்று காரணம் பாருங்க. அடுத்த கேள்வி கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு உள்ளடக்கம் கூட்டாட்சி அரசியலமைப்பாகவும் கொடுத்துருக்காங்க. காரணம் வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் போல் இரட்டை குடியுரிமை வழங்கி உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். கூற்று ஏ சரி, காரணம் வந்து ஆர் தவறு. இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். இவங்க வந்து ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இந்த நில அளவை புத்தகம் இதை வந்து கொடுத்துட்டு இதில் வந்து பரப்பளவு வந்து கேட்டிருக்காங்க. அந்த நிலத்தோட பரப்பளவு. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு 7550 மீட்டர் ஸ்கொயர். ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். கீழ்காண்பவற்றை சரியாக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சார்ந்திருக்கும் குழந்தைகளுக்கு நிதியுதவி, ஆதரவற்ற மற்றும் அனாதை சிறுமிகளை பராமரித்தல், வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு சேவைகள் திட்டம், சிறுவர்களுக்கான பராமரிப்பு இல்லம். ஸோ இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். 4 2 3 1 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. இதில் பாருங்க, 4 கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. அதை 4ல் தமிழ்நாடு சுகாதார அமைப்பு சீர்திருத்த திட்டம் பற்றிய தவறான கூற்றினை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் தவறானது வந்து என்னென்னா ஆப்ஷன் சி தான், 2 மற்றும் 4. அதாவது இந்த திட்டம் மத்திய மாநில அரசாங்கத்தால் 60:40 என்ற விகிதத்தில் பயன்பாட்டு நிதியுதவி வழங்கப்படுகிறது. நாலாவது வந்து என்னென்னா இந்த திட்டம் SDG 9 இலக்காக அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. 1966-69 திட்ட காலம் ஆண்டு திட்டம் அல்லது திட்ட விடுமுறை காலம் என அழைக்கப்படுகிறது. காரணம் வந்துட்டு ஏனெனில் சீனா மற்றும் பாகிஸ்தான் ஏற்பட்ட இரண்டு பெரிய மோதல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆப்ஷன் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏற்கான சரியான விளக்கமாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவள்ளுவர் உருவத்தினை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option A Venkata Krishna Pandithar, B வந்து வேணுகோபால் சர்மா, சி சாமிநாத சர்மா, டி வந்துட்டு Vanacharaba Dikshitar. So option A Venkata Krishna Pandithar இவர் தான் வந்துட்டு திருவள்ளுவர் உருவத்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓவியமாக வந்து வரைஞ்சாரு. அடுத்தது பாருங்க, பொறுத்துக கேட்டிருக்காங்க. காரைக்கால் அம்மையார், ஆண்டாள், அரங்கநாத முதலியார், சேரமான் பெருமாள் நாயனார் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 4 3 2 1. சரியான இணையை கண்டறிய கேட்டிருக்காங்க. ஐந்துலக வகைப்பாடு, ஆறுலக வகைப்பாடு, நான்குலக வகைப்பாடு, மூன்றுலக வகைப்பாடு. ஸோ இதில் வந்துட்டு சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1 2 4, அதாவது ஐந்துலக வகைப்பாடு, ஆறுலக வகைப்பாடு, மூன்றுலக வகைப்பாடு, இது மூணு தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். 0.10 m செறிவுடைய வலிமை குறைந்த அமில கரைசல் 25 டிகிரி செல்சியஸில் 1.20% பிரிகை அடைகிறது எனில் பிரிகை மாறிலியின் மதிப்பு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு சி 1.44 × 10⁻⁵ இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று வந்துட்டு இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு 1885 டிசம்பர் 28ஆம் தேதி பம்பாயில் கூடியதுன்னு கேட்டிருக்காங்க. காரணம் வந்து தமிழ்நாட்டில் பகுதியில் 21 பேர் வந்து கலந்து கொண்டன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் கூற்று ஏவிற்கான ஆர் என்பது வந்து சரியான விளக்கம். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புதிதாக பதவியேற்றுள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பற்றிய சரியான கூற்றுகள் வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு தான் வந்து சரியான விடை. அதாவது என்னென்னா, ஞானேஷ்குமார் பிப்ரவரி 19 1925 அன்று இந்தியாவில் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றார். அவர் 1989ஆம் ஆண்டு இந்திய ஆட்சிப் பணியின் கேரள பிரிவு அதிகாரியானார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். இது மூணாவது வந்துட்டு தவறானது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாநிலங்களோட பெயர், அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் கேட்டிருக்காங்க பொறுத்துக மாதிரி. இதில் வந்துட்டு இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்கம், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் கொடுத்துருக்காங்களா. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்து என்னென்னா ஆப்ஷன் டி 1 2 4 3 இதுதான் வந்துட்டு சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 6 வருடங்கள் 7க்கு கிடைக்கும் தொகையானது 8 வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் 2602இல் ஏ மற்றும் பியின் பங்குகள் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி, அதாவது 1352 1650 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 68,000க்கு 9 மாதங்களுக்கு 16 2/3% இதில் வந்துட்டு வட்டி வீதத்தை தனி வட்டி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு 8500 ஏ தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
பின்வருவனவற்றில் 2021-22ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் வேளாண்மை சாகுபடி தொடர்புடைய உண்மையான கூற்றுக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு 2, இது ரெண்டு தான் வந்துட்டு சரியான கூற்றுக்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்து கூற்று காரணம் பாருங்க. கோவிட்-19 பெருந்தொற்றால் பள்ளி மாணவர்களிடையே ஏற்படும் கற்றல் இடைவெளிகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டு தமிழ்நாட்டில் இல்லம் தேடி கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இது நான் அடுத்தது காரணம் பாருங்க. இந்த திட்ட தன்னார்வலர்கள் மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று மாற்று வழிகள் கொண்ட கல்வியை வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்துட்டு கரெக்டு தான். ஸோ ஏ மற்றும் ஆர் ரெண்டுமே உண்மை. ஆர் என்பது ஏற்கான சரியான விளக்கம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு சரியான விடை. மோஸ்ட்லி இந்த தடவை கொடுத்துருக்கிறது எல்லாத்துலேயுமே ரெண்டுமே கூற்று காரணம் வந்துட்டு கரெக்டுங்கிற மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கொக்கொக்க கூமும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. இது வந்து திருக்குறள். இதனுடைய கருத்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொக்கை போன்று செயல்படுவது தவறு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தவறு. அடுத்தது காலம் கை கூடுவதற்கு காத்திருக்க வேண்டும், கரெக்டு. அப்புறம் ரெண்டாவது கரெக்டு. மூணாவது பாருங்க, குறள் தெரிந்ததெனில் தெரிந்து தெளிதல் என்னும் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, வாடி இருக்குமாம் கொக்கு என்ற சொல் இக்கோட்பாட்டிற்கு பொருத்தமான விளக்கம் தரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாலாவது வந்துட்டு சரி. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு தெரியும், அயோத்திதாச பண்டிதர் பொறுத்துக கேட்டிருக்காங்க. ஒரு பைசா தமிழன். ராமலிங்க அடிகள் வந்துட்டு திருவருட்பா. ஜோதிபா பூலே வந்துட்டு குலாம்கரி. சையத் அலி அகமது அலிகான் சையத் அகமது கான் வந்துட்டு தத்கிப் ஓல் அக்லுக். ஸோ அதனால் வந்துட்டு ஆப்ஷன் பி தான் வந்துட்டு சரியான விடை. அதாவது 4 3 2 1 இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின்வருவனவற்றில் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற ஊர்களை அவற்றில் அமைந்துள்ள மாவட்டத்துடன் பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. Alagankulam, Vasavasamudram, Kodumanal, Keezhadi. So option D 4 3 2 1 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கூற்று காரணம் பாருங்கள். கோபால்ட் 60 வந்து புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுகிறது. காரணம் வந்துட்டு கோபால்ட் 60 காமா கதிர்களின் மூலமாக செயல்பட்டு புற்றுநோய் செல்களை அழிக்க வல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே கரெக்டு. மேலும் ஆர் என்பது ஏற்கான சரியான விளக்கம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். தமிழ்நாட்டில் விடியல் பயணம் திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. மே 21, December 21, March 22, October 21. So option B, அதாவது டிசம்பர் 21 இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்தது பின்வருவனவற்றுள் எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. மதுரையில் ஹார்வி மில் தொழிலாளர்கள் 1918 வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அடுத்தது பாருங்க, மதுரை ஹார்வி மில் தொழிற்சங்க தலைவராக பிபி வாடியா இருந்தார். ஆப்ஷன் சி மூணாவது வந்துட்டு டாக்டர் பி வரதராசுலு அவர்கள் தொழிலாளர்கள் ஆதரவு பேச்சு அரசாங்கத்தின் கண்களை திறக்க காரணமாயிற்று. நாலாவது வந்து டாக்டர் பி வரதராசுலு பிரபஞ்சமித்ரன் என்ற பத்திரிகையாளரை நடத்தினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி 1 3 4 இது மூணுமே வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க.
அடுத்தது வந்து மேட்சிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் கொடுத்துருக்காங்க. Draupadi Murmu, APJ Abdul Kalam, Pranab Mukherjee, Ramnath Kovind. So option B 2 3 4 1 தான் கரெக்ட். இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பி தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். கூற்று வந்துட்டு இந்திய அரசமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மைகளை கொண்டுள்ளது. காரணம், இந்திய அரசமைப்பு அடிப்படையை மாற்றாமல் இதுவரை 100க்கும் மேற்பட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆப்ஷன் ரெண்டுமே கரெக்ட். அதாவது வந்துட்டு கூற்று காரணம் ரெண்டுமே சரி. மற்றும் ஆர் என்பது ஏற்கான சரியான விளக்கமாகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டான ஆன்சர் தான். இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தது வந்துட்டு நான் ஆன்சர் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா சீக்கிரமே நான் வந்து அடுத்தது நம்மளுடைய சேனலில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.